அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அருமை சகோதரர்களே, இந்த மிஃராஜ் தினத்தினுடைய நோன்பு அல்லது மிஃராஜ் தினத்திலே விசேஷமாக அமல் செய்வது சம்பந்தமாக ஒரு சிலர் கேள்விகளை கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலர் அது சம்பந்தமான பதிவுகளையும் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ரஜப் மாதம் 27 நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிஃராஜ் போனாங்க. இஸ்ரா வல் மிஃராஜ்னு சொன்ன அன்னைக்கு இரவு நேரம் வந்து பைத்துல் மக்தஸிக்கு, மக்காவிலேருந்து பைத்துல் மக்தஸிக்கு போய் பைத்துல் மக்தஸில் இருந்து விண்வெளி பயணம் போனாங்க. அதை மேராஜுங்கிறது பைத்துல் மக்தஸி வரைக்கும் போனது வந்து இஸ்ரா அப்படின்னு சொல்கிறது. இஸ்ரா என்றால் இராவழி பயணம், தரை மார்க்கமாக போய் மேலே போகிறது, அது இஸ்ரா வல் மேராஜ். இது நடந்தது ரஜப் மாதம் 27. எனவே அந்த 27 நோன்பு பிடிக்கிறது ஒரு சுண்ணாவாக இருக்கிறது, அது மேராஜுடைய நோன்பு அப்படின்னு மக்கள் வந்து பேசிக்கிறாங்க. இது செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல ஒரு விஷயத்தை நாங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். இந்த மேராஜ் என்பது எப்போ நடந்துச்சு அப்படிங்கிறதுக்கு தெளிவான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. இமாம்களுக்கு இடையில கருத்து முரண்பாடு இருந்துக்கிட்டே இருக்குது. புகாரியினுடைய இஸ்ராவல் மேராஜ் என்கிற அந்த பாடத்துக்கு விரிவுரை எழுதும்போது ஃபத்துஹுல் பாரியில் புகாரியினுடைய விரிவுரையில் இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது எப்போ நடந்துச்சு அப்படிங்கிறது ஒரு கருத்து முரண்பாடான ஒரு விஷயம். கிட்டத்தட்ட 10 கருத்துக்கள் அதில் இருக்குது. எப்போங்கிறது சம்பந்தமாக 10 கருத்துக்கள் இருக்குது. அப்போ கன்ஃபார்மாக அது 27 தான் நடந்தது அப்படிங்கிறதுக்கு சரியான ஆதாரங்கள் கிடையாது. அல்லாஹ்வுடைய இந்த மாதங்கள் 12, அதில் 4 மாதம் சங்கையான மாதம் அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா 9வது அத்தியாயத்தினுடைய 36வது வசனத்தில் சொல்லி காட்டுறான். அந்த 4 மாதத்தில் ஒன்று தான் இந்த ரஜப் மாதம்ங்கிறது. இந்த ரஜப் மாதம் ஒரு புனித மாதம், ஒரு சங்கை உள்ள மாதம் அப்படிங்கிறதுல கருத்து முரண்பாடு கிடையாது. எனவே இந்த மாசத்துல நோன்பு வைக்கிறதுல மேராஜுடைய தினம் என்று நோன்பு வைக்கிறதுக்கு ஏதாவது வழிகாட்டுதல் இருக்குதா அப்படின்னு கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை சொல்லலை, அப்படி ஆசை ஊட்டலை, அப்படி நோன்பு பிடிக்கலை, சஹாபாக்கள் செஞ்சதாக எந்த ஒரு ஆதாரமான ஹதீதுகளுமே கிடையாது. ஏன்னா மார்க்கம் என்பது ஒரு இபாதத் என்பது அல்லாஹ் ரசூலுடைய வழிகாட்டுதலில் தான் இருக்கணும். அப்படி இல்லாட்டி அது செல்லுபடியாகாது. நம்ம பள்ளியில் கேட்கக்கூடிய எல்லா உரையிலும் என்ன சொல்றாங்கன்னா, தீன் என்பது அல்லாஹ்வோட கட்டளை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வழிமுறை, அது ரெண்டையும் அணு அணுவாக பின்பற்றி வாழ்றதுல தான் ஈருலக வெற்றியும் தங்கியிருக்குங்கிறான். இதை நம்ம கேட்டு கேட்டு புளிச்சு போன ஒரு விஷயம். அப்போ அல்லாஹ்வுடைய கட்டளை ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை வழிமுறையில் இந்த மேராஜ் நோன்பு சம்பந்தமாக ஏதாவது இருக்குதான்னு கேட்டால் எதுவுமே கிடையாது. முதல்ல அது எப்போ நடந்ததுங்கிறதே ஊர்ஜிதம் இல்லாத நேரம் அது எப்படி ஒரு இபாதத்தாக இருக்க முடியும்? அது ஒரு இபாதத்தாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அது எப்போ அப்படிங்கிறது இருந்திருக்கும். அப்போ இந்த ரஜப் மாசத்துல எந்த நாள் அது நடந்துச்சு அப்படிங்கிறதே உறுதி இல்லைங்கிறத வச்சு அன்றைக்கென்று ஒரு இபாதத் இல்லைங்கிறது நமக்கு தெளிவாக விளங்குது. அதுபோக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைக்கென்று விசேஷமாக எந்த அமலையும் நமக்கு சொல்லித்தரவே இல்லை. சொல்லித்தராமல் இருக்கும்போது அதை நம்ம செஞ்சிட்டோம்னா அது கண்டிப்பாக ஒரு பிதஅத்தான ஒரு மார்க்கத்தில் புதிதாக சேர்த்த ஒரு விடயமாகத்தான் என்ன செய்யப்படுது, அது கருதப்படுது அப்படிங்கிறது பல இமாம்களுடைய கருத்து. ஷேக் உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்தில் இந்த கேள்வி கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, இது ஒரு பிதஅத்தான ஒரு செயல், இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டுதல் எதுவுமே கிடையாது. ஆனால் பழமையாக ஒருத்தர் நோன்பு வைக்கிறார் பாருங்க, திங்கக்கிழமை வியாழக்கிழமை நோன்பு வைப்பார். அந்த திங்களோ வியாழனோ சில நேரம் இந்த ரஜப் மாசத்துல 27 அல்லது 26 வரும்போது அந்த ரஜப் மாசத்துல மேராஜ் தினம் என்று நோன்பு வைக்காம அவருடைய எண்ணம் நாம வளமையா பிடிக்கிற திங்கக்கிழமை வைக்கிறோம் அப்படின்னு பிடிச்சால் அது குற்றம் இல்லை அப்படிங்கிறாங்க. எனவே வளமையாக நாங்கள் நோன்பு வைக்கிற மாதிரி பிடிச்சிட்டு வரும்போது ஒன்றுமே இல்லை. இதுக்கென்று நோன்பு வைக்கிறது, இதுக்கண்டு இரவு வணக்கம், இதுக்கண்டு ஒரு விசேஷ அமல் என்பது மார்க்க அடிப்படையில் இல்லவே இல்லை. இல்லாத செய்யக்கூடாது. இருக்கிறது நிறையவே இருக்கிறது. அந்த விஷயங்களை நாம் செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரை ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்க செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.